அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹுவினுடைய சாபத்தை பெற்ற நான்கு நபர்கள், அதிலே மூன்று நபர்களை நாம் பார்த்து விட்டோம். நான்காவதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், லஅனல்லாஹ், அல்லாஹ் சபித்து விட்டான், மன் கய்யர மனாரல் அர்ள், பூமியில் இருக்கக்கூடிய அடையாளங்களை யார் மாற்றினாரோ அவரை அல்லாஹ் சபித்து விட்டான் என்று சொன்னார்கள். பூமியில் இருக்கக்கூடிய, நிலத்தில் இருக்கக்கூடிய அடையாளங்களை மாற்றுவது அல்லாஹுவினுடைய சாபத்தை பெற்றுத்தரக்கூடிய செயல். பூமியினுடைய அடையாளம்னா என்ன? இது இன்னாருடைய நிலம் அப்படின்னு சொல்லி அங்கே கல் போட்டிருப்பாங்க, அல்லது வேலி அமைச்சிருப்பாங்க, அல்லது போர்டு வச்சுருப்பாங்க. அதை மாற்றுறது, அந்த கல்லை நகட்டி விடுறது, அந்த வேலியை அகற்றுவது. அடுத்தவருடைய நிலத்தில் இருந்த ஒரு பகுதியை ஆக்கிரமிப்பு செய்வதற்காக அவர் அடையாளமிட்ட அந்த அடையாளத்தை அகற்றினாலோ அல்லது மாற்றினாலோ அது இந்த ஹதீஸின்படி அல்லாஹ்வினுடைய சாபத்தை பெற்றுத்தரக்கூடிய ஒரு செயல். இன்றைக்கி நிறைய நில ஆக்கிரமிப்புகள் நடப்பதை நாம் பார்க்கிறோம். பெரிய குடியிருப்பு முதல் கொண்டு கிராமப்புறங்களில் இருக்கக்கூடிய விவசாய நிலங்கள் வரைக்கும் இன்றைக்கு நிறைய பிறருடைய நிலத்தில் இருக்கக்கூடிய பகுதிகளை ஆக்கிரமிப்பு செய்யக்கூடிய பெரும் குற்றம் இன்றைக்கு இந்தியாவிலே பரவலாக நடந்து வருகிறது. ஒரு சின்ன இடம்தான், ஒரு ஜான் நிலம்தான் இருக்கும், அல்லது ஒரு ஸ்கொயர் ஃபீட்டு தான் இருக்கும். அது பங்காளிகளுக்கு மத்தியில் பிரச்சனை நடக்கும். இது என்னுடைய நிலம்னு இவர் சொல்வார், அது அவருடைய நிலம்னு அவர் பேசுவார். அது வழக்குகள் கோர்ட்டில் நடந்துகிட்ருக்கும். எல்லாம் சரியாயிரும். அந்த ரெண்டு வீட்டுக்கு மத்தியில், ரெண்டு நிலத்துக்கு மத்தியில் செல்லக்கூடிய பொது பாதைகள், அதில் இருக்கக்கூடிய இடம் யாருக்கு சொந்தம் அப்படிங்கிறதுல நீண்ட காலமாக பிரச்சனைகள், வழக்குகள் போயிட்டுருக்கும். அப்படிலாம் இன்றைக்கி நிறைய பார்த்து கொண்டு இருக்கிறோம். சாதாரணமாக அரசாங்கத்தினுடைய நிலத்தை தனிநபர் ஆக்கிரமிப்பு செய்வதும் அல்லது தனிநபருடைய நிலத்தை அரசாங்கமே ஆக்கிரமிப்பு செய்வதும் இன்றைக்கு நிறைய நடந்து கொண்டிருக்கிறது. சில வருடங்களுக்கு முன்னால் திருவாரூர் மாவட்டத்திலே ஒருத்தர் கேஸ் போட்டிருந்தார் கோர்ட்டில். என்ன அப்படின்னு சொன்னால், அவர் ஒரு குறிப்பிட்ட நிலத்தை வாங்கியிருக்கிறாரு. அதுக்கு பக்கத்தில் அரசாங்கத்தினுடைய ஒரு நிலம், அதாவது அரசாங்கத்துக்கு சொந்தமான பழைய ஒரு ஸ்கூல் ஒன்று இருந்திருக்குது. அதை திருப்பி கட்டுறதுக்கு முயற்சி செய்யக்கூடிய நேரத்தில் இவருடைய நிலத்தையும் சேர்த்து இழுத்து கட்டிட்டாங்க அரசாங்கம்தான். அவர் போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் பண்ணும் பொழுது இது எங்களால் ஒன்றும் செய்ய முடியாது அப்படின்ட்டாங்க. கடைசியில் கலெக்டர்கிட்ட போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தாரு. அவரும் இது எங்கள் டிவிஷனில் ஒன்றும் செய்ய முடியாது, நீங்கள் கோர்ட்டில் போய் கேஸ் போடுங்க அப்படின்னு சொல்லி சொன்னார். அவர் கோர்ட்டில் போய் கேஸ் போட்டார். அங்கேயும் எந்த ஒரு அவருக்கு நியாயங்களும் தரப்படவில்லை. கடைசியில் என்ன பண்ணாங்க அப்படின்னா, அவர் மீதே வேற ஒரு கேஸை போட்டு அவரை உட்கார வச்சுட்டாங்க. இது யார் செய்கிறது? அரசாங்கமே செஞ்சுருக்குது.
இப்படி தனிநபருடைய நிலத்தை அரசாங்கம் கைப்பற்றுவதும் அல்லது அரசாங்கத்தினுடைய நிலத்தை தனிநபர் கைப்பற்றுவதும் இன்றைக்கி நிறைய நடக்குது. அதைத்தான் இந்த ஹதீஸ் சொல்லுகிறது. பிறருடைய நிலத்தை ஆக்கிரமிப்பு செய்வதற்காக, அதிலிருந்து ஒரு பகுதியை எடுத்துக்கொள்வதற்காக அவர் போட்டிருக்கிற அடையாளத்தை யார் மாற்றுகிறாரோ அவர் அல்லாஹ்வினுடைய சாபத்தை பெற்றவர். ஹதீஸிலே பிறருடைய நிலத்தை ஆக்கிரமிப்பு செய்வதை பற்றி மிக அதிகமான எச்சரிக்கைகள் வந்திருக்கிறது. ஒரு நபித்தோழருக்கும் இன்னொரு மனிதருக்கு மத்தியில் ஒரு நிலம் விஷயத்தில் ஒரு சின்ன ஒரு தகராறு போயிட்டு இருந்துச்சு. அப்போ தான் ஆயிஷா அம்மையார் ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அந்த நபித்தோழரை கூப்பிட்டு சொன்னாங்க, நிலம் விஷயத்தில் ரொம்ப நீங்கள் ஜாக்கிரதையாக இருங்க, எச்சரிக்கையாக இருங்க. ஏன்னா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மன் வலம ஷிப்ரம் மினல் அர்த், ஒரு பிறருடைய நிலத்திலிருந்தும் ஒரு ஜான் அளவு ஒருவர் அவர் கைப்பற்றி விட்டால், அதை அபகரித்து விட்டால், அநியாயமாக பிடுங்கிவிட்டால், துவிக்கஹு யௌமல் கியாமா, கியாமத்து நாளில் அது அவருடைய தலையின் மீது பாரமாக ஏற்றி மாலையாக போடப்படும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறாங்க. அப்போ அதனால் ரொம்ப எச்சரிக்கையாக இருங்க. அது அவருக்கு போனாலும் பரவாயில்லை, அவருடைய நிலத்தில் ஒரு சின்ன பகுதி கூட உங்களுக்கு சொந்தமாக ஆயிடக்கூடாது, அது மிகப்பெரிய ஒரு குற்றம் என்று எச்சரித்தாங்க ஆயிஷா அம்மையார் ரலியல்லாஹு தஆலா அன்ஹா. இன்னொரு ஹதீஸில் வருகிறது, மனிக்கு தத்தஅ அர்தன் லாலிமன் லக்கியல்லாஹு வஹுவ அலைஹி கஸ்பான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அநியாயமாக பிறருடைய நிலத்தை ஒருவர் அபகரித்து விட்டால் அல்லாஹ் அவரின் மீது கடும் கோபம் கொண்ட நிலையில் அல்லாஹ்வை அவர் சந்திப்பார் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இப்போ அல்லாஹ்வினுடைய மிகப்பெரிய கோபத்தை ஏற்படுத்தக்கூடிய காரியமாக இருக்கிறது பிறருடைய சொத்தை அபகரிக்கக்கூடிய அந்த செயல்பாடு. அப்போ இந்த ஹதீஸினுடைய முதல் பொருள், பிறருடைய நிலத்தை பிடுங்குவக்கூடிய எண்ணத்தில் அவர் போட்டிருக்கக்கூடிய அடையாளத்தை மாற்றுவது. இன்னும் சில உலமாக்கள் சொல்கிறார்கள், இந்த ஹதீஸில் நிலத்தினுடைய அடையாளம் என்பதற்கு அர்த்தம் என்ன அப்படின்னு சொன்னால், ஒரு ஊருக்கு செல்வதற்கு அந்த இதுதான் இந்த ஊர் அப்படிங்கிறதுக்கு அடையாளமாக போர்டு வச்சுருப்பாங்களா இல்லையா, இது இந்த கிராமம், இது இந்த ஊர், இந்த ஊருக்கு செல்லக்கூடிய வழி அப்படின்னு சொல்லி போர்டு வச்சுருப்பாங்க. அந்த போர்டை திருப்பி விடுறது, அந்த போர்டை மாற்றி வைக்கிறது. இன்றைக்கி நிறைய நடக்குது. விளையாட்டுத்தனமாக சில பேர் பண்ணிட்டு போயிடுறாங்க, அல்லது அரசாங்கமே அதை போர்டு சிதைந்து போய் இருக்கும், அதை கண்டுக்காமல் அப்படியே விட்டுருவாங்க. ரெண்டு பாதைகள் போகும், அங்கே இந்த ஊருக்கு இந்த வழியாகன்னு சொல்லி ஏரோ போட்டு வச்சுருப்பாங்க, அது அழிஞ்சு போயிருக்கும். கடைசியில் வரக்கூடியவங்க, புதுசாக வரக்கூடியவங்க இங்கே போகிறதுக்கு பதிலாக அங்கே போய் சுற்றி அலைஞ்சி கடைசியில் ரொம்ப சிரமப்படுவாங்க. இந்த மாதிரியான ஒரு ஊருக்கு அடையாளமாக வைக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த போர்டை மாற்றுறது, அதுவும் இந்த ஹதீஸில் சொல்லப்பட்டிருப்பதாக இமாம்கள் சொல்கிறார்கள். பிறருக்கு எந்த வகையிலும் உபத்திரங்கள் நாம் செஞ்சிடக்கூடாது. பயணிகள் அப்படின்னு சொன்னாவே பயணமே ரொம்ப சிரமமான ஒரு விஷயம். அந்த பயணிகளுக்கு நாம் முடிந்த அளவுக்கு உதவி செய்யணுமே தவிர அவர்களுக்கு அலைச்சல் ஏற்படுற மாதிரி, சிரமங்கள் ஏற்படுற மாதிரி எந்த காரியத்தையும் செஞ்சிடக்கூடாது. அதே ஷரீஃபில் பயணிகளுக்கு உதவி செய்கிறத பற்றி நிறைய வந்திருக்குது.
ஹதீஸில் ஒரு ஹதீஸில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, வத்துஈனுர் ரஜுல ஃபீ தாம்பத்திஹி ஃபதஹ்மிலுஹு அலைஹா. வாகனத்தில் ஒருவருக்கு உதவி செய்கிறது, அவரை ஏற்றி விடுறது, அல்லது வந்து உங்கள் வாகனத்தில் அவரை ஏற்றி அவரை வந்து நீங்கள் கொண்டு போய் விடுறது, அல்லது அவர் நிறைய பொருட்கள் வச்சுருக்கிறாரு, சாமான்கள் வச்சுருக்கிறாரு, தூக்க முடியாமல் கஷ்டப்படுறாரு, அதெல்லாம் எடுத்து அவருடைய வாகனத்தில் நீங்கள் தூக்கி வைக்கிறது, இது எல்லாத்துக்குமே சதக்கா செய்த நன்மை உண்டு என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. நம்ம பயணிகளுக்கு உதவி செய்யணுமே தவிர அவர்களுக்கு சிரமத்தை ஏற்படுத்துகிற மாதிரி எந்த ஒரு விஷயத்தையும் நாம் செஞ்சிடக்கூடாது. அதுதான் இங்கே ஹதீஸிலே கண்டிக்கப்பட்டிருப்பதாகவும் சில உலமாக்கள் சொல்கிறார்கள். அதனால் பிறருடைய நிலத்தை ஆக்கிரமிப்பு செஞ்சிடக்கூடாது, பிறருடைய பொருளை அநியாயமாக பிடுங்கிடக்கூடாது, பிறருக்கு சிரமத்தை ஏற்படுத்துகிற மாதிரி எந்த காரியத்தையும் செஞ்சிடக்கூடாது என்பது இந்த ஹதீஸ் சொல்லக்கூடிய அழுத்தமான செய்தியாக இருக்கிறது. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் பிறருக்கு உதவி செய்யக்கூடிய நன்மக்கள் கூட்டத்திலே நம்மை சேர்த்து அருள் புரிவானாக. நம்மால் யாரும் எந்த நிலையிலும் பாதிக்கப்படாமல் அல்லாஹ் பாதுகாப்பானாக. வாஹுர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில்.